எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக ஒரு வெஜ்ஜு புலாவ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த புலாவ் பார்த்திங்கன்னா ஸ்கூல் காலேஜ் போகிற உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்காகட்டும், நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா சட்டுன்னு ஒரு ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு ரைஸ் செஞ்சுட்டா போகிறோம். எல்லாருக்குமே டப்பாவில் லஞ்ச் பாக்ஸில் ரெடி பண்ணிடலாம். இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம்லாம் லஞ்ச் பாக்ஸில் எடுத்துன்னு போக மாட்டாங்க. தினமுமே ஒரு வெரைட்டி ரைஸ் கேட்பாங்க. நிறைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். நீங்கள் அதையும் பார்த்தீங்கன்னா விதவிதமாக தினமுமே ஒரு வெரைட்டி ரைஸ் செய்யலாம். இந்த வெஜ்ஜு புலாவ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஈஸியான டேஸ்ட்டான வெஜ்ஜு புலாவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வெஜிடபிள் புலாவ் செய்யறதுக்கு 250 ml tumbler இருக்கும் இல்லையா, தண்ணி குடிக்கிற டம்ளர், அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு Basumathi rice எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா பழைய அரிசி 2-3 தடவை நல்லா தண்ணியில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டுக்கலாம். ரொம்ப நேரத்துக்கு நம்ம அரிசியை ஊற வைக்கணுங்கிறது இல்லை. காய் வதங்குற நேரம் வரைக்கும் இந்த அரிசி ஊறுனா போதும் தண்ணியில். இப்போ அடுத்தது ஒரு வாணலி எடுத்துக்கலாம். காய்கள்லாம் எப்படி நறுக்கியிருக்கேன்றதை காமிக்கிறேன். இந்த புலாவை பொறுத்த வரைக்கும் காய்கறிகள்லாம் பொடி பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கேரட்டை நல்லா தோல் எடுத்து பெருசாக நறுக்கியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி அதையும் நீல வாக்கில் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் பெங்களூர் தக்காளி இருந்தால் நல்லாயிருக்கும். 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் பீன்ஸ் வேண்டாம் நீள நீளமாக பீன்ஸை கட் பண்ணிக்கலாம். 2 உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கை தோல் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை பட்டாணி இருந்தால் நம்ம அதையும் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் காஞ்ச பட்டாணிலாம் சேர்க்காதீங்க, வேகாது. பூண்டை நறுக்கி வச்சுருக்கேன், 4 பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, அதையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எதுவுமே அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. மிக்சியில் நெய்யோ எண்ணெயோ 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய்யில் தான் செய்ய 2 டேபிள் ஸ்பூன். பாருங்கள், சுருள் பட்டை கொஞ்சம், கிராம்பு கொஞ்சம், ஒரு 4 மிளகு, முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா முந்திரி பருப்பு போடாமலே செய்யலாம். இப்போ நெய் சூடு ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை சேர்த்து லேசாக நிறம் மாறினதுக்கப்புறம் அடுத்தது நம்ம சுருள் பட்டை, கிராம்பு, மிளகு எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை இது கூட சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே உங்களுக்கு கரம் மசாலா அதெல்லாம் தேவையில்லை. பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி அதையும் நல்லா நம்ம வதக்கிக்கணும். ரொம்ப சுலபம் இதை செய்யறது. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அடுத்தது கேரட்டு, எல்லாமே ஒரு 2 நிமிஷம் நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கிண்டா போகிறோம். கையோடவே பட்டாணி, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். காய்கறிகளும் சேர்க்குறப்ப உடம்புக்கு நல்லது. அட் அ டைமில் ஒரு காய்கறியோடு சேர்த்து புலாவ் பண்ணுறப்ப தனியாக நம்ம எதுவும் பொரியல் மாதிரி செய்யணுங்கிற அவசியமும் இல்லை. முடிஞ்சால் நம்ம ராய்த்தா பண்ணிக்கலாம். ராய்த்தா செய்யறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
இந்த வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், அந்த வெங்காயம் தனித்தனியாக பிரிகிற அளவுக்கு ஓரளவுக்கு நிறம் மாறி இருக்குது. இந்த சமயத்தில் தண்ணியை வடிச்சிட்டு இந்த பாசுமதி அரிசி சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ தான் தக்காளி சேர்க்குறேன், முன்னாடி நான் தக்காளி சேர்க்கலை. இந்த புலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 1 டீஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வறுத்த மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூனுக்கு வறுத்த ஜீரக பொடி. இவ்வளோ தான் இதுக்கு மசாலாங்கிறது. கொஞ்சமாக நிறத்துக்காக மஞ்சள் பொடி. நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து சிம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், லோ ஃப்ளேமில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக நமக்கு இது பெரட்டி விட்டுட்டு 1.75 டம்ளர் விடணும். 1 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கோம். நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டதுனால 1.75 டம்ளர் தண்ணி சேர்த்தோம்னா அப்படியே இந்த பாசுமதி ரைஸ் உடையாமல் ஒரு ஹோட்டல்ஸில் எப்படி புலாவெலாம் கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு பாசுமதி ரைஸ் வெந்து நல்லா நீள நீளமாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு ஒரே ஒரு விசில். நீங்கள் கேட்கலாம் ஒரு விசிலில் வந்து ரைஸ் வேகுமான்னு. கண்டிப்பாக வேகும். சிம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நிதானமாக வேகிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரைஸு காய்கறி எல்லாமே வெந்துடும். இந்த ஸ்டேஜில் இந்த குக்கரில் சாதம் வெந்துன்னு இருக்கப்பே பாருங்கள், நல்லா கெட்டியான தயிர் 1 கப் எடுத்துன்னு இருக்கேன். ஒரு ராய்த்தா பண்ண போகிறேன். நல்லா விஸ்கு வச்சுட்டு நல்லா அதை வந்து அடித்து எடுத்துக்கலாம். நல்லா பிஞ்சாக இருக்கிற வெள்ளரிக்காய், இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, இது மூணுத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம் இந்த ராய்த்தாவில். மத்தியானம் சாப்பிட்றதா இருந்தால் கண்டிப்பாக அந்த ராய்த்தா அப்படிங்கிறது புலாவோடு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் சாப்பிட்டாலும் சரி, லஞ்ச் பாக்ஸில் கொடுத்தாலும் கண்டிப்பாக அதை செய்யுங்க. புளிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சர்க்கரை, முக்கியமாக புளிக்காத தயிர் சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சம் சர்க்கரை நீங்கள் சேர்த்திருந்தீங்கன்னா ரொம்ப நேரம் உங்களுக்கு இந்த ராய்த்தா தயிர் பச்சடி புளிக்காமல் இருக்கும். அதனால் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம ராய்த்தா ரெடி பண்ணிடலாம். கொத்தமல்லி இருந்தால் பொடி பொடியாக நறுக்கி அதையும் மேலே தூவி வச்சுட்டா ரொம்ப அருமையாக இருக்கும் ராய்த்தா. இது பிரியாணிக்கு கூட இந்த மாதிரி ராய்த்தா செஞ்சு பாருங்கள். வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி போட்டு. இப்போ ஒரு சவுண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டீம் போனதுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பொல பொலன்னு இருக்கும். காய்கறிகள் அத்தனையும் வெந்திருக்கும். முக்கியமாக நம்ம பிரிஞ்சி இலையை ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். எடுத்துட்டு இப்போ நான் கிளறி காமிக்கிறேன். அப்படியே ஜென்டிலாக நடுவில் போட்டு அப்படியே குத்தி எடுக்காமல் குக்கரை சுற்றி அந்த கரண்டியால் நீங்கள் எடுத்து விடணும். இந்த மாதிரி லேசாக ஒரு தடவை பரட்டிட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸில் இருந்தால் உடனே அப்படியே லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சுடலாம். அந்த ரைஸை பாருங்களேன், அப்படியே நீள நீளமாக எவ்வளோ அழகாக உங்களுக்கு வெந்திருக்கு பாருங்கள். நம்ம குக்கர்லேயே வச்சுட்டா கெட்டியாகிடும். இமீடியட்டாக நம்ம என்ன பண்ணணும், வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மத்தியானம் சர்வ் பண்ணுனா பாத்திரத்தில் மாற்றலாம், ஹாட் பேக்கில் வச்சுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் வேணும்னா லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். குக்கரோடையே வச்சுருக்கக்கூடாது. குக்கரில் திரும்பவும் சொல்கிறேன், வச்சுட்டோம் அப்படின்னா சூட்டோடு இருக்கட்டும்னு நினச்சிங்கன்னா அப்படியே கெட்டிப்பட்டு போய்டும். சாதம்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் கண்டிப்பாக வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றணும். நல்ல ஒரு அருமையான ராய்த்தாவோட நீங்கள் வீட்லேயும் சாப்பிடலாம், லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து பாருங்கள்.
இந்த ஸ்கூல் காலேஜ் திறந்த உடனே முதல் நாளே இந்த மாதிரி ஒரு வெஜ் புலாவ் ஈஸியாக நல்லா டேஸ்டியாக செஞ்சு கொடுங்க. எல்லோரும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக அதை செய்வீங்க. அந்தளவுக்கு சுலபமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் அவசியம் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.